ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு கோஸ் வச்சு ஒரு துவரம் பண்ண போகிறேன். என்னென்னா தேங்காய் இல்லாத கோஸ் துவரன். எப்போவுமே நம்ம கோஸ் வச்சா தேங்காய் போட்டு தான் வைப்போம். தேங்காய்க்கு பதில் முட்டையை ஊற்றி ஒரு கோஸ் துவரம் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து கோஸையும் பல்லாரி பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணி கோஸை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு வாணலியை நம்ம அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, ஆயில் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போடுவோம். கடுகு நல்லா பொட்டி தீர்ந்தோடனே கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போடுவோம். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணுவோம். கருவேப்பிலை ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா பல்லாரியும் பச்சை மிளகாயும், அதை அதில் தட்டி கிண்டி கொடுத்துருவோம். தட்டி கிண்டி கொடுத்துருவோம். பல்லாரியை நல்லா வதக்கி விடுவோம். பல்லாரி கொஞ்சம் வெந்ததும் நம்ம என்ன பண்ணணும், ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா கோஸ், அதை எடுத்து இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். கோஸையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இது கோஸுக்கு மட்டும் இல்லைங்க, பீன்ஸ் இருக்குல்ல, பீன்ஸு இதுக்குமே பீன்ஸுக்கும் நம்ம என்னென்னா தேங்காய் போட, இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு நம்ம தேங்காய் வாங்கி போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு முட்டையை ஊற்றி பண்ணலாம். கோஸுக்கும் போடலாம், பீன்ஸு எல்லாத்துக்கும். ஆனால் என்னென்னா அந்த நம்ம தேங்காய் அரைச்ச என்ன டேஸ்ட் வருமோ அப்படி தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா கிண்டி கொடுத்துருவோம். சிலவங்களுக்கு தேங்காய் திருவதுக்கு மடியாக இருக்கும் தெரியுமா, ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போக லேட் ஆயிட்டு அப்படின்னு, அப்படின்னாலும் இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டுருங்க. முட்டைகோஸ் நல்லா வெந்தோடனே கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வத்தல் பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ சம்டைம் காலைல லேட்டாக எழுந்திரிச்சோம், இப்போ கோஸ் வைக்கணும் பிள்ளைகளுக்கு, இப்போ தேங்காய் திருவி அரைக்க டைம் இல்லை அப்படின்னா கூட இப்படி படான இப்படி கிண்டி கொடுத்துட்டு நீங்கள் ஒரு முட்டையை அடிச்சு ஊற்றி செஞ்சு கொடுத்தாலே பிள்ளைகளுக்கு போதும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிறத நல்லா வதக்கி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணால் முட்டை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு முட்டை எடுத்து அப்படியே உடச்சி உள்ளுக்கு ஊற்றி நல்லா நல்லா கிண்டி கொடுத்துருங்க. நல்லா கிண்டி கொடுத்துருங்க. நல்லா கிண்டி கொடுங்க. நல்லா கிண்டிகிட்டே இருங்க, ஏன்னா அடியில் பிடிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால் முட்டையை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு எதுவுமே சேர்க்கல. மஞ்சப்பொடி, வத்தல் பொடி, உப்பு, முட்டை இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம அதில் பச்சை மிளகா வேறு ரெண்டெண்ணம் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்னோட சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.